அருட்புகழ் அந்தக் கார்த்திகை தீபத் திருநாளுக்கு. நீட்டிய காலை மடக்கிக் கொண்டு, நிமிர்ந்த தூணில் ஏறிக் கொண்டு, ஆட்டிய வாலைச் சுருட்டிக் கொண்டு, அன்பன் நாமம் கூறிக் கொண்டு, ஊட்டிய தாயை மனதில் கொண்டு, உலகின ராசி ஏற்றுக் கொண்டு, காட்டிய குருவைக் கருத்தில் கொண்டு, கசியும் அன்பின் ஊற்றுக் கொண்டு, ஒன்பது வாசல் சாத்திக் கொண்டு, ஒழுகும் நினைவைப் பூட்டிக் கொண்டு, பொற்தல சபையில் காத்துக் கொண்டு, பொசியும் ஒளியைக் கூட்டிக் கொண்டு, மூட்டிய ஆசை முறியக் கண்டு, முனைப்பும் நெஞ்சில் அடங்கக் கண்டு, தீட்டிய திட்டம் பலிக்கக் கண்டு, திகழும் சுடரை வெளியில் கண்டு, வாட்டிய சினக்கனல் அணையக் கண்டு, வதங்கிய நினைவுகள் மலரக் கண்டு, பீற்றிய புத்தியும் தெளியக் கண்டு, பேதம் காண்பதை விட்டிடக் கண்டு, இச்சை உணர்வுகள் ஒழியக் கண்டு, பச்சை மரத்திரை கிழியக் கண்டு, அச்சம் மனதினில் அழியக் கண்டு, உச்சம் வரும் உயிர் ஒளிரக் கண்டு, சூட்டிய நாமம் ரூபம் மறந்து, சுழுமுனை நாடியைத் தாவித் திறந்து, ஓட்டிய பிறவி யாவும் கடந்து, ஒன்றிய நினைவில் பாவம் இறந்து, உலகப் பொருளில் காமம் துறந்து, உடலைப் பற்றிய ஆவல் அறுந்து, உள்ளப் பசுவின் பாலைக் கறந்து, மெல்லச் சரியும் கோசம் பிரிந்து, வாழும் கனவின் முடிவினைத் தெரிந்து, வீழும் சாவெனும் மறதியை அறிந்து, நாளும் சுழலும் புவியைப் பிரிந்து, ஊழின் தொடரெனும் வினைகளும் எரிந்து, மூன்றான கடவுளின் புதல்வனை நினைந்து, மூன்றான அவத்தைக் கட்டை களைந்து, மூன்றான மலங்கள் முற்றிலும் தொலைந்து, மூன்றாவது விழியைச் சட்டெனத் திறந்து, மயிரிழைப் பாலத்தில் கவனமாய்க் கடந்து, தவறிடும் உணர்வினை மறுபடி பிணைந்து, கதறிடும் உறவினர் கத்தொலி கடந்து, பதிதொழும் பரம்பரை பத்தினி தளர்ந்து, விழித்தெழும் ஜீவன் ஒளியுடை அணைந்து, சிலம்பொலி சிறுவடி நினைவினில் தணிந்து, நெருங்கிடும் அமரர் பதங்களைப் பணிந்து, ஒளித்தடம் வழியே நடந்திடத் துணிந்து, ஐந்து புலனும் ஒன்றேயாக அந்த ஒன்றும் உணர்வேயாக, இரு மூன்றெழுத்தை அடியவள் ஓத, இந்தப் பிறவியே அந்தம் ஆக, மந்தச் சுடராய் கதிரவன் ஏக, மங்கிக் குளிர்ந்து மதியும் போக, ஆயிரங் கோடிச் சுடர்களும் சேர, வீரிய உணர்வும் விழித்திட நேர, தங்க வடிவேல் வழித்துணையாக, நீல மயிலும் நெருங்கியே சேர, கந்தன் கணங்கள் கழித்திடும் பூத இனங்கள் அணுகி இவள் நலம் பேண, வாழ்க வாழ்கவெனச் சேவலும் கூவ, இவளிடம் தோற்ற எமனும் நோக, உமையிடம் ஏற்ற வலக்கை வேலோன் உள்ளம் நிறைந்து உருவேயாக, நிலவும் இடமே பரவெளியாக, உலவும் ஒளியாய்ப் பரம்பொருள் ஏக, திகழும் கொடியைக் கரத்தினில் ஏந்த, நிகழும் சுடரை எங்கணும் காண.
எண்பது கோடி உம்பர் சூழ வெண்கலத் தேகம் தங்கம் ஆக கந்தன் வடிவே காட்சியாய் மாற பொற்பதம் தழுவிப் புகழ்ந்திருப்பேனோ? கந்தன் வடிவே காட்சியாய் மாற பொற்பதம் தழுவிப் புகழ்ந்திருப்பேனோ? முற்றிற்று.